ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NIXON MEDIA. நான் இன்றைக்கி ஈவினிங் திருவனந்தபுரம் ஈஸ்ட் ஃபோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த அக்ரஹார தெருக்கள் வழியாக நடந்துட்டு இருக்கும்போது ஒரு அல்வா கடையை பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு அந்த திருநெல்வேலி அல்வா தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த கடைக்கு முன்னால் கொஞ்சம் பேர் அல்வா வாங்கி சாப்பிட்டுருந்தாங்க. உடனே எனக்கும் அல்வா வாங்கி சாப்பிடணும் போல் தோணுச்சு. நான் போய் ஒரு கிலோ அல்வா வந்து எவ்வளோன்னு சொல்லி கேட்டேன். அவங்க கிலோ 400 ரூவான்னு சொன்னாங்க. சரி, இப்போ சாப்பிட்றது கொஞ்சம் அல்வா தாங்கன்னு சொல்லி கேட்டேன். அவங்க சுட சுட ஒரு வாழையில வச்சு அழகாக அப்படியே தந்தாங்க. டேஸ்ட்டு சும்மாவே அப்படியே திருநெல்வேலி அல்வா மாதிரி இருந்தது. இந்த அல்வா எல்லாம் வந்து பார்த்திங்க சொன்னால் ஹோம்மேடு தான். அவங்க வீட்டில் தான் தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கடையை நடத்துகிறவங்க வந்து பார்த்திங்க சொன்னால் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான். அந்த கடையில் வந்து பார்த்திங்க சொன்னால் பைனாப்பிள் கேசரி இருந்தது. சரி, அதுவும் கொஞ்சம் தாங்கன்னு சொல்லி கேட்டேன். அதையும் அவங்க வாழையில வச்சு அப்படியே தந்தாங்க. அந்த டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்தது. நீங்கள் இந்த கடைக்கு போய் அல்வா வாங்கணும்னு சொன்னால் பத்மநாப சுவாமி கோயிலோட அந்த தெற்கு வாசலில் பாலாஜி அல்வா கடைன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அது அந்த ஊருக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச கடை. நீங்கள் என்றைக்காவது திருவனந்தபுரம் போனீங்கன்னு சொன்னால் அந்த அல்வா வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Okay, thank you.